பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
வெண்பா, உன்கிட்ட ஒரு செய்தி கேட்கணுமே.
என்னது செல்வி, கேளு.
நீ என்ன இந்த வட்டம் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகலையாமே?
அது உனக்கு யார் சொன்னாங்க?
உங்க வீட்டு சின்ன வாண்டு தான். 2 நாள் முந்தி வரைக்கும் பாட்டி வீட்டுக்கு போறோம், வீடு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், தோட்டம் இப்படி இருக்கும், பாட்டி வீட்ல அது இருக்கு இது இருக்குன்னு சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்த குழந்தை இன்னைக்கு பாட்டி வீட்டுக்கு போறோமா இல்லையானே தெரியலங்கிறான்.
ஆமா செல்வி, மச்சான் கொஞ்சம் மன வருத்தமா இருக்காரு. அதான் இந்த நேரத்துல அவரோடவே கூட இருந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சேன்.
அதெல்லாம் சரிதான் வெண்பா. ஆனா உங்க மச்சானுக்கு அப்படி என்ன வருத்தம்? என்னன்னு சொன்னா அதுக்கான தீர்வு இருக்கான்னு யோசிக்கலாம்ல.
செல்வி, உனக்கே நல்லா தெரியும் எங்க நெல்லு பயிரெல்லாம் எப்படி பச்சை பசேன்னு செழிப்பா வளர்ந்துருக்குன்னு.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
இந்த நேரத்துல பூச்சிகளோட பாதிப்பு அதிகமாயிட்டே வருதாம். அத பார்த்ததுல இருந்து மச்சான் ரொம்பவே சோர்வாயிட்டாரு.
அடடா, ஏன் வெண்பா, பூச்சி தாக்குதல் இலைகள்ல இருக்கா இல்ல தண்டுலையா இல்ல நெல் மணிகள்லையா? என்ன மாதிரியான பாதிப்பு தெரியுது? எந்த பூச்சியோட பாதிப்பு இருக்கு?
அத பத்தி நான் எதுவும் கேட்டுக்கல செல்வி.
என்ன பாதிப்பு அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கான தீர்வுகளை அடுத்த கட்டமா செய்யலாம்ல.
அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு தீர்வு இருக்குன்னு சொல்ல வரியா?
ஆமா வெண்பா, அதனால நீ கவலைப்படுறதை விட்டுட்டு இந்த தீர்வு முறைகளை தெரிஞ்சுக்க. அதாவது நெல்லில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் V.A Vijayashanti அவங்க சொல்றாங்க. மொத அந்த விவரங்களை கவனமா கேட்டுக்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா நெற்பயிரில் பல்வேறு பூச்சிகளும் நோய்களும் தாக்குகின்றன. தமிழ்நாட்டில் நெற்பயிர் தான் முதன்மை பயிர் அப்படின்றது அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒவ்வொரு வருடமும் பல இடங்களில் முப்போகமும் சில இடங்களில் இரண்டு போகமும் பயிர் சுழற்சி இல்லாமல் நெற்பயிரை சாகுபடி செய்வதனால இந்த பூச்சியின் தாக்குதல் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு சவாலாகவே இருக்கின்றது. அதனால தான் நெற்பயிர் ஒருங்கிணைந்த பயிர் நிர்வாகம் பற்றி நாம் இன்னைக்கு பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான பூச்சிகள் அப்படின்னு நெற்பயிரில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கா இலைப்பேன், புகையான், பச்சை தத்து பூச்சி, இலை சுருட்டுப்புழு, யானை கொம்பன், தண்டு துளைப்பான், கதிர்நாவாய் பூச்சி, கூண்டு புழு, கருப்பு வண்டு, வெட்டுப்புழு இவையெல்லாம் மகசூலை பாதிக்கக்கூடிய முக்கியமான பூச்சிகள் அப்படின்னு கருதப்படுகின்றன. இப்போ நெற்பயிரில் பார்த்தீங்கன்னாக்கா 30% வரை விளைச்சல் குறைகிறது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பூச்சிகள் மற்றும் நோய் தாக்குதல் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த பூச்சிகளை முற்றிலுமாக அழிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சது தான். அதனால தான் இப்போ ஒருங்கிணைந்த பூச்சி நிர்வாக முறை என்பது கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் அனைத்து, அதாவது நடவுலேருந்து அறுவடை வரை என்னென்ன முறைகள்லாம் கடைபிடிக்கணும், அப்படி ஒருங்கிணைந்த முறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ முக்கியமான பூச்சிகள், அதாவது நன்மை செய்யும் பூச்சிகள் எவை, தீமை செய்யும் பூச்சிகள் எவை, நன்மை செய்யும் பூச்சிகள் இருக்கின்றனவா, தீமை செய்யும் பூச்சிகள் எவ்வளவு இறந்தால் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகலாம், அதனுடைய தாக்குதலின் அறிகுறி என்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த முக்கியமான பூச்சிகள் என்னென்னன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெற்பயிரில் முதல்ல நாற்றாங்கால்லேருந்து ஆரம்பிப்போம். அதில் இலைப்பேன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சாறு உறிஞ்சும் பூச்சி ஆகும். இந்த இலைப்பேன் ரொம்ப சிறியதாகவும் பழுப்பு நிறத்தில் இருக்கும். வெளிர் மஞ்சள் நிறத்தில் சிறு பூச்சிகளும் அதனுடைய முதிர்ந்த நிலையில் கருப்பு நிறத்திலும் இருக்கும். இந்த தாக்குதல் அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள் வெளிர் மஞ்சள் நிறமாக மாறி கருகிரும். இலையினுடைய நுனிகள் கருகி சுருண்டு காணப்படும். இப்போ இந்த மாதிரி பூச்சிகள் தாக்குதல் வரும்பொழுது எப்போ நம்ம மருந்துகளுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதார சேத நிலையை தாண்டுனா நம்ம போகலாம். விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறாங்க. 10% நாற்றின் முதல் இரு இலைகள் நுனியிலிருந்து சுருண்டு காணப்பட்டா அப்பொழுது நம்ம கட்டுப்பாட்டுக்கு போகலாம். அடுத்து சாறு உறிஞ்சும் பூச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி. இது பச்சை கலரில் இருக்கும், ஒரு கரும் புள்ளிகளோடைய இருக்கும். இதனுடைய அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள் பழுப்பு நிறமாக மாறி உங்களுக்கு மஞ்சளாக மாறக்கூடியது. இது சில நேரங்களில் வைரஸ் நோய்களையும் பரப்பக்கூடியது. டுங்ரோ வைரஸ் அப்படிங்கிற நோயையும் இந்த பூச்சிகள் பரப்பும். இதனுடைய பொருளாதார சேத நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர மீட்டருக்கு 20 பூச்சிகள் இருக்கலாம். அதே மாதிரி 5 வலை வீச்சில் ஒரு 60 பூச்சிகள் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஆனை கொம்பன் ஈ அப்படிங்கிற பூச்சி. இது ஒரு மாதிரி ஆண் ஈக்கெல்லாம் பழுப்பு நிறத்துலையும் பெண் ஈக்கெல்லாம் ஆரஞ்சு நிறத்துலையும் ஒரு கொசு போல இருக்கும். கொசுவை விட பெரிதாகவே இருக்கும். தாக்குதல் அப்படி பார்த்தீங்கன்னா யானை தந்தம் போல குருத்து பகுதி மாறிடும். அதுக்கப்புறமா வெங்காய இலை போல மாறி ஒரு மாதிரி இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோடைய தாக்குதல் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக மகசூல் பாதிக்கும். இதனுடைய சேத நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% குருத்து சருகா மாறி இருந்ததுன்னா அதுக்கு மேலே போச்சுனாக்க நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகலாம். அடுத்தது புகையான் பூச்சி. இது வந்து ஒரு முக்கியமான பூச்சி. எல்லா இடத்துலையும் இது வரக்கூடியது அல்ல. அதாவது எந்தெந்த இடத்துல வரிசை நடவு நடலையோ, எந்தெந்த இடத்துல சரியான வடிகால் வசதி இல்லாதது, நிறைய நாற்றுகள் வைக்கிற இடங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்ல இதனுடைய பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இது 2-3 நாட்கள் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு நெல் வயல் ஃபுல்லாக கருகி காணப்படும். இது வந்து அங்கங்கே திட்டு திட்டாக வந்து கருக ஆரம்பிக்கும். ஸோ இவை வந்து செடியின் அடிப்பகுதியிலிருந்து அந்த சாரை உறிஞ்சி சாப்பிடும். அப்போ இதனுடைய பொருளாதார சேதநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குத்துக்கே 5லேருந்து 10 பூச்சி தான் இருக்கணும். இல்லாட்டினா ஒரு சிம்புக்கு ஒரு பூச்சி தான் இருக்கணும். சிலந்திகள் அதிகம் இருந்தால் அதுவே அதை கட்டுப்படுத்திடும். அடுத்தது இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு இலைகள் ரெண்டையும் பின்னி அது உள்ளே இருந்து பச்சையத்தை சுரண்டி அதை சாப்பிடும். பொருளாதார சேத நிலைன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பருவத்தில் 10% இலை சேதம், பூக்கும் பருவத்தில் 5% வரை இருக்கலாம். அடுத்தது தண்டு துளைப்பான். மகசூலை மிகவும் பாதிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்டு துளைப்பான் தான். இந்த புழுக்கள் வந்து தண்டில் அதை உள்ளே இருந்து சாப்பிட்டு நடுக்குருத்தை காய வச்சிரும். நடுக்குருத்தை பிடித்து இழுத்தீங்கன்னா கையோடு வந்துடும். அதே மாதிரி கதிர் இருக்கும் பருவத்தில் தாக்குதல் இருந்ததுன்னா வெண்கதிராக இருக்கும். இதனுடைய சேத நிலை பார்த்தீங்கன்னா 10% நடுக்குருத்துகள் இருக்கலாம். வெண்கதிர்கள் 2% வரை இருக்கலாம். அடுத்து கதிர்நாவாய் பூச்சி. அதாவது தாக்குதல் அதிகமாக இருக்கும் பொழுது, அதாவது பால் பிடிக்கும் பருவத்தில் இந்த பூச்சியினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஒருவித துர்நாற்றம் கூட வீச ஆரம்பிக்கும். இது வந்து 5 பூச்சிகள், அதாவது 100 கதிருக்கு 5 பூச்சிகள் வரை இருக்கலாம். இது வந்து பூக்கும் பருவத்தில். அடுத்தது பால் பிடிக்கும் பருவத்தில் 100 கதிர்களுக்கு 16 பூச்சிகள் வரைக்கும் இருக்கலாம். அதற்கு மேலே நீங்கள் வந்து கட்டுப்படுத்தல நடவடிக்கைகளை போகணும். சில இடங்களில் அதாவது வெயில் காலம் அதிகமாக இருக்கும் பொழுது இலை சிலந்தி, அதாவது சிலந்தினா பெருசாக இருக்குமே, நம்ம நன்மை செய்யும் பூச்சி மாதிரி இருக்காது. இது இலைகளில் கண்ணுக்கு தெரியாது, நீங்கள் ஹேண்ட்லென்ஸ் வச்சு பார்க்கலாம். இலைகளுக்கு அடியில் இருந்து சிறிய சிறிய சிவப்பு கலரில் சிலந்தி பூச்சிகள் இருந்து உங்களுக்கு இலையினுடைய சாரை உறிஞ்சி அப்படியே இலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. இது எல்லா இடங்கள்லையும் இருக்க வாய்ப்பு இல்லை. எந்த இடந்த இதில் வெயில் காலம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த நேரங்களில் இதை நீங்கள் தாக்குதலை பார்க்கலாம். இதெல்லாம் தான் இதுவரை நம்ம பார்த்தது. சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான், இவை தான் வந்து முக்கியமான பூச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை எப்படி நம்ம ஒருங்கிணைந்த முறையில் விவசாயிகள் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம உளவியல் முறையிலேருந்து நம்ம பார்க்கலாம். வரிசையாக நாற்று நடவிலிருந்தே இதை நம்ம பார்க்கலாம். உளவியல் முறைகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நீர் மேலாண்மை, களை மேலாண்மை, உர மேலாண்மை, இது எல்லாமே வந்து உளவியல் முறையில் நம்ம கொண்டு வந்துடலாம்.
நாற்றாங்காலில் வந்து மேட்டுப்பாத்தி முறையில் அமைத்து சரியான விதையளவை நம்ம கொடுக்கணும். குறைந்தது ஏக்கருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 18லேருந்து 20 கிலோ வரைக்கும் பயன்படுத்தினா போதுமானது. அதே மாதிரி நாற்றாங்கால் விளக்கு கம்பங்களுக்கு அருகிலோ அல்லது அதுக்கு கீழேயோ வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது தத்துப்பூச்சியினுடைய தாக்குதல், இலை சுருட்டு புழு தாக்குதல் இதெல்லாம் நாற்றாங்காலே ஆரம்பிச்சிடும். அடுத்தது வயலை வந்து சீராக சமன்படுத்தி அதை நடணும். ஏன்னா இப்போ வந்து தத்துப்பூச்சியுடைய இது புகையான் பூச்சியோ இதெல்லாம் வந்து தாக்கும் பொழுது உடனே நாங்கள் கட்டுப்படுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீரை வந்து உடனே வடிகட்டணும். அப்போ வடிகால் வசதி சரியாக இல்லாமல் இருந்ததுன்னா நீரை அங்கங்கே தேங்கி பூச்சியோட தாக்குதல் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வயலை சீராக சமன்படுத்த வேண்டும். அதே மாதிரி உர அளவீடு, மண் பரிசோதனைப்படி சிபாரிசு செய்யப்பட்ட அளவு மட்டும்தான் இடணும். அதுவும் மேல் உரத்தை 2 முறையோ அல்லது 3 முறையோ பிரித்து தான் வழங்கணும். அதனால் மண் பரிசோதனைப்படி வழங்கணும். அப்படி இல்லைன்னா பச்சை வண்ண அட்டை இருக்குது, அதை வச்சு நம்ம அந்த இலையோடைய வண்ணத்தை வச்சும் நீங்கள் தலைச்சத்தை கொடுக்கலாம். இப்படி ரொம்ப தலைச்சத்து கொடுக்கும்போது பூச்சியினுடைய இனப்பெருக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் அதை நம்ம பார்த்து செயல்படணும். அடுத்து நடவின் போதும் வரிசைக்கு வரிசை நடவு செய்யணும். ஒரு 8 அடிக்கு ஒரு அடி அப்படிங்கிறத நம்ம இடைவெளி விட்டு நடும் பொழுது உங்களுக்கு பூச்சியுடைய தாக்குதல் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தூரும் நல்லா வெடிச்சும் உங்களுக்கு மகசூல் நிறையா கிடைக்கும். வரப்புகளை எப்பயுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். வரப்புகளில் தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு அல்லது உளுந்து இதெல்லாம் நம்ம நடும் பொழுது உங்களுக்கு நன்மை செய்யும் பூச்சிகளான பொறி வண்டுகள், தரை வண்டுகள் இதெல்லாம் அதிகமாக வரும் பொழுது தீமை செய்யும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும், அதுவே கட்டுப்படுத்தி விடும். அதே மாதிரி கூடுதல் வருமானமும் நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி சில இடங்களில் வருட வருடம் நீங்கள் புகையான் தாக்குதல் பார்க்கலாம். அந்த மாதிரி இடங்களில் சில பூச்சிக்கொல்லு மருந்துகளை அறவே நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்தைல் பேரத்தையான், குவினல்ஃபாஸ், ஃபென்தயான், அதே மாதிரி செயற்கை பைரத்ராய்டு இல்லாட்டி பெர்மெத்ரின், மெத்ரின் வகை மருந்துகள் இவையெல்லாம் வந்து புகையான் தாக்கும் இடங்களில் உபயோகிக்கவே கூடாது. அதே மாதிரி இலை சுருட்டு புழு சேதம் அதிகமாக இருந்ததுன்னா வரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிழல் இருக்கும்போது அதிகமாக அங்கே ஆரம்பிக்கும், அப்படியே எல்லா வயல்லையும் அது பரவ ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரங்களில் ஃபோரேட் குருணை மருந்தை நீங்கள் நாற்றாங்கால்லையும் பயன்படுத்தக்கூடாது, இந்த வயல்லையும் இந்த ஃபோரேட் குருணை மருந்தை உபயோகிக்க கூடாது. நீர் நிர்வாகத்துலையும் ரொம்ப நீங்கள் கவனம் செலுத்தணும். எப்பயுமே நீரை தேக்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. காய்ச்சல் பாய்ச்சல் முறையை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்த புகையான், கூண்டுப்புழு, குருத்துப்பூச்சி, தண்டு அழுகல் நோய் இதிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அடுத்தது கண்காணிக்கும் முறைகள். அதாவது நம்ம வயலில் அடுத்த வயலில் இருந்தோ இல்லை வெளியில இருந்தோ பூச்சிகள் உள்ளே வருகிறதா, தாக்குதலை ஆரம்பிக்கிறதா, வந்து விட்டதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முக்கியமாக வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு அல்லது ஒரு ஹெக்டருக்கு கூட ஒரே ஒரு விளக்கு பொறி அமைத்து தாயந்து பூச்சிகள் நின்று நடவடிக்கை இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இனக்கவர்ச்சி பொறிகள் வந்து ஏக்கருக்கு 5 அப்படிங்கிறத வைத்து குருத்து புழுவோ இல்லாட்டினாக்கா நீங்கள் இதோட இலைக்கு சுருட்டு புழுவுடைய தாக்குதல் இருக்கா அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம விதைக்கும் பொழுதே வந்து விதை நேர்த்தி, அதாவது உயிரியல் முறைகளில் விதை நேர்த்தி செய்யலாம். பெசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிறத நீங்கள் உயிரியல் மருந்து 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற மாதிரி விதை நேர்த்தி செய்து நீங்கள் நடவு செய்யலாம். விதை நேர்த்தி செய்ய முடியல அப்படின்னா நாற்றை எடுத்து அந்த நாற்று முடிச்சுகளோட வேரை வந்து நீங்கள் ஒரு ஹெக்டேருக்குண்டிய அந்த வேரை வந்து 2.5 கிலோ இந்த பெசிலஸ் சப்டிலிஸ் இந்த கரைசலில் நீங்கள் முக்கி அதுக்கப்புறம் நடலாம். இப்போ நீங்கள் நட்டதுக்கப்புறம் 20 நாள்லேயே நீங்கள் வந்து நடவடிக்கை எப்படி இருக்குது, பூச்சிகளோட நடவடிக்கை வந்துருச்சா, இந்த இனக்கவர்ச்சி பொறியிலையோ இல்லை என்னன்னாக்கா இந்த லைட் ட்ராப்லேயோ வந்து விழுந்துருச்சா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பூச்சிகள் வந்து விழ ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகாமல் முட்டை ஒட்டுண்ணிகளை நீங்கள் வெளியிடலாம். 30 நாள்லேருந்தே, அதாவது இப்போ குருத்து குழுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரைகோகிரம்மா ஜப்பானிக்கம் அப்படிங்கிற முட்டை ஒட்டுண்ணிகள் அட்டைகளாக விற்கப்படுகின்றன. அந்த இது வந்து நீங்கள் ஹெக்டருக்கு வந்து 1,00,000 முட்டைகள், அதை வந்து 2.5 cc அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒரு வார இடைவெளிக்கு 30 நாள்லேருந்து 7 நாள் இடைவெளியில் நீங்கள் வரிசையாக ஒரு 3 தடவை வெளியிட்டிங்கன்னா அதை கட்டுப்படுத்தலாம். இதே மாதிரி உங்களுக்கு வந்து இலை சுருட்டு புழுக்கும் இருக்குது. அது ட்ரைகோகிரம்மா கைலோனஸ் அப்படிங்கிற ஒரு முட்டை ஒட்டுண்ணிகள், அதையும் நீங்கள் வெளியிடலாம். இது வந்து ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா குருத்து புழுவுக்கும் இலை மடக்கு புழுவுக்கும் இதை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இனக்கவர்ச்சி புழுக்களும் கவர்ச்சி பொறிகளும் இது இரண்டுக்குமே தனித்தனியாக விற்கப்படுகின்றன. அதனையும் நம்ம உபயோகப்படுத்தலாம். அடுத்ததாக இப்போ பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகாமல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பொருளாதார சேத நிலை விட தாண்டிருச்சு தாக்குதல், அப்போ நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற கட்டத்தில் வரும்பொழுது முதல்ல எடுத்த உடனே நீங்கள் வந்து வேப்பங்கொட்டை சாறுக்கு போகலாம். அதாவது 5% வேப்பங்கொட்டையிலேருந்து பருப்பை எடுத்து அதை இடித்து அந்த சாறை எடுத்து நம்ம தெளிக்கலாம். வேப்ப எண்ணெய் இல்லாட்டினா 3% வேப்ப எண்ணெயும் நம்ம தெளிக்கலாம். இது ரெண்டுமே வந்து கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வேம்பு சார்ந்த, அதாவது அசாடிராக்டின் அப்படிங்கிற வேதிப்பொருளுடைய வேம்பின் வேதிப்பொருள் அடங்கிய பூச்சிக்கொல்லி மருந்து கடைகளில் கிடைக்கிது. அது வந்து நீங்கள் வந்து 10,000 ppm வந்து ஏக்கருக்கு 200 மில்லி அப்படிங்கிற லெவலில் நீங்கள் தெளிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் அதை தெளிக்கலாம். அப்போ வந்து நன்மை செய்யும் பூச்சிகளும் உங்களுக்கு பாதுகாக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கன்னா நீங்கள் குருத்து பூச்சிக்கோ அல்லது வந்து இலைமடக்கு புழுக்கோ நீங்கள் உயிரியல் மருந்தான பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் பிடின்னு சொல்லுவாங்க, அதுவும் கடைகளில் கிடைக்குது. அது வந்து நீங்கள் ஏக்கருக்கு 500லேருந்து 600 கிராம் அப்படிங்கிற விகிதத்தில் நீங்கள் 200 லிட்டர் தண்ணீரில் கரைச்சி அதையும் அடிக்கலாம். இதுவுமே வந்து ஒரு நல்ல கட்டுப்பாட்டை தரும். ஸோ இவை அனைத்தையும், அதாவது உளவியல் முறையிலேருந்து நடவு முறையிலேருந்து நீங்கள் கொண்டு வந்துட்டு அதையும் மீறி உங்களுக்கு பூச்சியுடைய தாக்குதல் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்ன மாதிரியான பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கலாம், எப்போ தெளிப்பது, அதே மாதிரி எவ்வாறு தெளிப்பது, எந்த அளவில் தெளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். அளவுக்கு மீறி தெளித்தா பூச்சியினுடைய தாக்குதல் அடுத்த சீசனில் அதிகமாக தான் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரே மருந்துகளை திரும்ப திரும்ப தெளிப்பதன் மூலையும் பூச்சியுடைய எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்பு உள்ளது. இப்போ சில பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கலாம் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மெயினாக இப்போ இலைப்பேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாற்றாங்காலில் அப்படி இல்லைனாக்கா வயல்லையும் அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் தயாமித்தாக்சாம் அப்படிங்கிற ஒரு மருந்து நீங்கள் தெளிக்கலாம். தயாமித்தாக்சாம்ன்ற மருந்து ஏக்கருக்கு 40 கிராம் அப்படிங்கிற அளவில் தெளிக்கலாம். இலை சுருட்டு புழுக்கும் தண்டு புழுக்கும் தனித்தனியாக மருந்துகளை தெளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இரண்டுமே ஒரே மருந்து தெளித்தாலே அதே நேரத்தில் கட்டுப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ தண்டு துளைப்பானுடைய தாக்குதல் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதற்கு நீங்கள் என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குளோரான்ட்ரனிலிப்ரோல் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அது 60 மில்லி ஒரு ஏக்கருக்கு, அல்லது ஃப்ளூபெண்டமைடு அப்படிங்கிறது 20 WDG அப்படிங்கிறது 50 கிராம் ஒரு ஏக்கருக்கு. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மருந்து தெளித்தாலே தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழு கட்டுப்படுத்தலாம். அது ஒரு 15 நாட்களுக்கு பின்னர் அல்லது 20 நாட்களுக்கு பின்னர் உங்களுக்கு வந்து திரும்ப அது கட்டுப்பாட்டுக்கு வரலைன்னா வேறு ஏதாவது ஒரு மருந்து, அதாவது முதல்ல நீங்கள் வந்து குளோரான்ட்ரனிப்ரோல் அடிச்சிருந்தீங்கன்னா அடுத்தது ஃப்ளூபெண்டமைடுக்கு போகலாம். அடுத்தது புகையான் பூச்சி. புகையான் பூச்சிக்கு மருந்துகள் நம்ம வந்து போகிறதுக்கு பதிலாக முதல்ல புகையான் வந்து இறங்கிட்டா உடனே அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது வந்து முதல்ல நீக்கல் போட்டுட்டு தண்ணீரை வந்து வடிக்கிறது தான் வந்து முதல் விவசாயிகள் செய்ய வேண்டியது. நீக்கல் போட்டுட்டு கீழே தண்டு பகுதியில் தான் உட்காந்து அது வந்து சாரை உறிஞ்சுறனால கரெக்டாக அந்த பகுதியும் சுற்றியுள்ள பகுதியிலும் மட்டும் வந்து படுமாறு நீங்கள் மருந்துகளை தெளிக்கணும். மேலோட்டமாக தெளித்தா அது கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதற்குண்டான மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இமிடாக்ளோப்ரிட் அப்படிங்கிற மருந்து 40 மில்லி ஒரு ஏக்கருக்கு, அப்படி இல்லைன்னா பியூப்ரோஃபெசின் அப்படிங்கிற மருந்தை 300 மில்லி ஒரு ஏக்கருக்கு தெளிக்கலாம். அங்கக முறையில் போகிறவங்க வேப்பெண்ணெய் ஒரு ஏக்கருக்கு 6 லிட்டர் அப்படிங்கிற முறையில் தெளித்து நம்ம கட்டுப்படுத்தலாம். யானை கொம்பன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து ஒரு விளக்கு பொறி வச்சிங்கனாலேவே இந்த யானை கொம்பனுடைய இந்த ஈக்கெல்லாம் வந்து அதில் வந்து விழுந்துடும். ஸோ அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக போகும் பொழுது நீங்கள் இந்த மருந்துகளை உபயோகப்படுத்தலாம். அதாவது ஃபிப்ரோனில் 3G அப்படிங்கிற மருந்தை ஒரு ஏக்கருக்கு 6 கிலோ, அப்படி இல்லைன்னா குளோரான்ட்ரனிப்ளோர் 4G அப்படிங்கிற குருணை மருந்தை 4 கிலோ அப்படிங்கிற மாதிரி இந்த யானை கொம்பனீக்கு பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். கதிர்நாவாய் பூச்சிக்கு நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள் நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது. அது வர ஆரம்பிக்கும் பொழுதே, அதாவது பூக்கும் தருவாயில் வரும் ஆரம்பிக்கும் பொழுதே வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5%, அப்படி இல்லை அதற்கும் மீறி நிறைய பூச்சிகள் வரும் பட்சத்தில் மேலத்தையான் வந்து 500 மில்லி ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறத பயிற்சி தெளிக்கலாம். பச்சை தத்து பூச்சிக்கும் அதே மாதிரி தான் வந்து நீங்கள் இமிடாக்ளோப்ரிடோ பிப்ரோஃபைசின், அதாவது புகையானுக்கு என்ன மருந்து அடிச்சிங்களோ அதையே பச்சை தத்து பூச்சி அதிகமாக இருந்தால் அடிக்கலாம். அடுத்து கருப்பு நாவாய் பூச்சி, இது எல்லா இடங்கள்லையும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. புகையான் பூ எப்படி இறங்குனா அங்கங்கே திட்டு திட்டா கருகுமோ அதே மாதிரி தான் இருக்கும். வயலில் உள்ளே இறங்கி பார்த்து நீக்கி பார்க்கும் பொழுது தான் கரெக்டாக அந்த கீழே குருத்தில் நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான இந்த கருப்பு நாவாய் பூச்சிகள் உட்கார்ந்து சாரை உறிஞ்சி எடுக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லையும் நீங்கள் நீக்கலை போட்டு தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு வேப்பங்கொட்டை பருப்பு சாறு 5%, அப்படி இல்லை அப்படின்னா குளோர்பைரிபாஸ் மருந்தை ஒரு ஏக்கருக்கு 500 மில்லி நல்லா குருத்தை பார்த்து தெளித்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இந்த வெய்யற் காலத்தில் வரல இலைச்சிலந்தி பூச்சி உங்களுக்கு வந்து அதிகமாக காணப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னாக்கா நீங்கள் வந்து டைகோஃபால் போகலாம். ரொம்ப அதிகமாக காணப்பட்டுச்சுன்னா ப்ரொபார்ஜைட் ஒரு லிட்டருக்கு 2 மில்லி, அப்படி இல்லைன்னா ஃபெனாசாக்வின் அப்படிங்கிற மருந்தை லிட்டருக்கு 2 மில்லி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணி அந்த மாதிரின்ற நீங்கள் அடித்து இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம். இவை எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கடைசி முயற்சியாக பொருளாதார சேத நிலையை தாண்டும் பொழுது இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகலாம். எடுத்த உடனே பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகாமல் நன்மை செய்யும் பூச்சிகள் எண்ணிக்கையை அதிகமாக கொண்டு வந்து இயற்கையிலேயே பூச்சியினுடைய எண்ணிக்கைகளை கட்டுப்பாட்டுக்கு வைத்துக்கொள்வது அவசியமாக காணப்படுகிறது. அதனால தான் நெற்பயிர் விவசாயம் செல்லும் விவசாயிகள் ஒருங்கிணைந்த பூச்சி நிர்வாகத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
என்ன வெண்பா, நெல்லில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் V.A Vijayashanti அவங்க எம்புட்டு தெளிவா எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, மகசூல பாதிக்கிற பூச்சிகள் என்னென்ன, நன்மை தரும் பூச்சிகள் என்னென்ன, எப்ப அந்த பூச்சிகளின் பாதிப்பை கட்டுப்படுத்த மருந்துகளை கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்பவே தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க. அதே போல பூச்சிகளை எப்படி இனம் கண்டுகொள்ளலாம், பூச்சி தாக்கிய அறிகுறிகளையும் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறதையும் புரிய வச்சுட்டாங்க.
வடிகால் வசதி சீரா இருக்கிறதும் பூச்சி கட்டுப்பாட்டுல ரொம்ப முக்கியம் பாரு. அது மட்டும் இல்லாம விளக்கு பொறி, இனக்கவர்ச்சி பொறி இதையெல்லாம் வச்சு பூச்சிகளோட நடமாட்டத்தை கண்காணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே, கேட்டுக்கிட்டு தானே?
ஆ, கேட்டுக்கிட்டேனே. முட்டை ஒட்டுண்ணி பயன்பாட்டை பத்தியும் சொன்னாங்களே.
ரொம்ப முக்கியமா இயற்கை மருந்துகளை கொண்டு பூச்சி கட்டுப்பாட உழவுல இருந்தே கொண்டு வரணும்னு சொல்றாங்க பாரு.
அதுவும் சரிதான். இவங்க சொன்ன பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். மச்சான் இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டதும் குழப்பத்துல இருந்து தெளிவாயிடுவாரு. சரியான நேரத்துல தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படின்னா சரியான நடவடிக்கைய கழனியில உடனே எடுத்துடுங்க. அறுவடைய அமோகமா செய்யுங்க.
கண்டிப்பா செல்வி. அது மட்டும் இல்ல, நினைச்சபடி அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடுவோம். பாட்டி வீட்டுக்கு போகலன்னு தெரிஞ்சதும் என் பிள்ளையோட முகமே வாடி போயிடுச்சு. அப்பாவுக்கு உறுதுணையா இருந்து கழனி பிரச்சனைய தீர்த்துட்டு அப்புறமா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு அவன்கிட்ட சொல்லணும். அத கேட்டதும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போறான்.
நெசந்தான் வெண்பா, பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்ச சந்தோஷம் இப்பவே ஓ முகத்துலயும் தெரியுதே.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே இப்ப ஒரு செய்தி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
செங்குத்து தோட்டம் ஒரு கண்ணோட்டம். நம் அனைவருக்குமே வீட்டுத் தோட்டத்தின் முக்கியத்துவம் தெரிந்ததுதான். இன்றும் வீட்டுக்கு பக்கத்தில் தோட்டம் அமைக்க இடம் இல்லை என்றால் வீட்டின் மேலிருக்கும் மொட்டை மாடியில் உள்ள வெற்றிடத்தை உபயோகப்படுத்தி மாடித் தோட்டம் அமைத்து பயன்பெறலாம். மொட்டை மாடியிலும் இடமில்லை என்றால் தோட்டம் அமைக்க என்ன செய்வது? ஆர்வமிருந்தால் செங்குத்து தோட்டம் அமைத்து பயனடையலாம். இத்தோட்டத்தில் குறைந்த அளவு உரங்கள், இயற்கை உரங்கள் மற்றும் பூச்சி மருந்துகளை உபயோகித்து அங்கக முறையில் செடிகளை வளர்க்க முடியும். செங்குத்து இடைவெளியை உபயோகப்படுத்தி செங்குத்து தோட்டம் அமைக்கப்படுகின்றது. மேலும் இந்த செங்குத்து அமைப்பானது அபார்ட்மெண்ட் வகை வீடுகளில் இருக்கும் பால்கனி போன்ற இடம், குடும்பத்திற்கான தினசரி உபயோகத்திற்காக காய்கறிகளை தொட்டிகள் அல்லது வளர்ப்பு பைகளில் ஓரளவு சூரிய ஒளி மற்றும் காற்றோட்டம் கிடைக்கும் குறைந்த இடத்தில் அதிக அளவில் செடிகள் வளர்க்க பயன்படுகிறது. இந்த செங்குத்து தோட்ட அமைப்பில் மூன்று முக்கிய பகுதிகள் உள்ளன. அடிப்பகுதி, நடுவில் உள்ள முக்கிய சட்டம் மற்றும் தொட்டிகள் வைக்க ஏதுவான அமைப்பாகும். அடிப்பகுதி சுமார் 1 சதுர மீட்டர் இடத்தில் அடங்கும் வகையில் வட்ட வடிவிலோ, சதுர வடிவிலோ அல்லது செவ்வக வடிவிலோ அமைத்துக் கொள்ளலாம். நடுப்பகுதியானது நீள் சதுர வடிவிலான குழாய் போன்ற பைப்புகள் அடிப்பகுதியை ஒட்டியும் தொட்டி அல்லது செடி வளர்க்க தேவையான பைகளை தாங்கும் அமைப்பினையும் கொண்டிருக்கும். 4 வெவ்வேறு உயரங்களில் தொட்டி அல்லது பைகளை வைக்க வசதியாக நடுப்பகுதியின் ஓரங்களில் சிறப்பு அமைப்புகள் இருக்கும். அதிக எடையிலான நைலான் காஸ்ட் சக்கரங்கள் அடிப்பகுதியின் கீழே பொருத்தப்பட்டுள்ளதால் செங்குத்து தோட்ட அமைப்பினை இடமாற்றம் செய்வதும் மிக எளிதாகும். செங்குத்து தோட்ட அமைப்பில் 4 வரிசைகளில் செடி பைகளை வைக்கலாம். செடிகளை வளர்க்க தொட்டி அல்லது வளர்ப்பு பைகளில் நீள, அகலம் மற்றும் உயரத்தினை செடிகளின் வளர்ச்சிக்கு தக்கவாறு தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மிளகாய், கத்தரி, தக்காளி போன்றவற்றிற்கு 12 இன்ச் முதல் 16 இன்ச் விட்டமும் 10 முதல் 12 இன்ச் உயரமும் கொண்ட சதுர வடிவ பைகளை அல்லது தொட்டிகளை உபயோகப்படுத்தலாம். சிறுகீரை, தண்டுக்கீரை, பாலக்கீரை, கொத்தமல்லி, புதினா போன்றவற்றிற்கு 12க்கு 8க்கு 6 அங்குலம் நீள அகல உயரம் கொண்ட பைகளையும், வல்லாரை, திப்பிலி, அஸ்வகந்தா, கோலியஸ், இன்சுலின் செடி உள்ளிட்ட மூலிகை செடிகளுக்கு 14க்கு 8க்கு 6 அங்குலம் நீள அகல உயரம் கொண்ட பைகளையும் உபயோகப்படுத்தலாம். செங்குத்து தோட்டத்தில் வெவ்வேறு அடுக்குகளில் செடிகளை வளர்க்கும் முறையில் கீழ்மட்டம் அல்லது 4ஆம் அடுக்கு வரிசையில் தக்காளி, கத்தரி, மிளகாய், தவசிக்கீரை, மணத்தக்காளி கீரை, செடி முருங்கை போன்ற சுமார் 2 அடி உயரம் வரை வளரும் காய்கறி மற்றும் கீரை வகைகளை வளர்க்கலாம். அதற்கு மேல் உள்ள 3ஆம் அடுக்கு வரிசையில் உள்ள தொட்டிகளில் பாலக்கீரை, கொத்தமல்லி, புதினா, வல்லாரை உள்ளிட்ட சுமார் 1 அடி உயரம் வரை வளரும் கீரை வகைகளை வளர்க்கலாம். அதற்கு மேலுள்ள 2ஆம் அடுக்கு வரிசையில் திப்பிலி, கோலியஸ், அஸ்வகந்தா, துளசி, பிரம்மி, பிரண்டை உள்ளிட்ட சுமார் 1 அடிக்கும் குறைவாக வளரக்கூடிய மூலிகை செடிகளை வளர்க்கலாம். நீர்ப்பாசனம் செய்ய 25 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பிளாஸ்டிக் தொட்டி அமைப்பின் மேற்பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும். அதிலிருந்து அனைத்து மட்ட தொட்டிகளுக்கும் நீர் செல்லும் வகையில் இரண்டாம் நிலை பைப்புகள், சொட்டுவான்கள் மற்றும் மிகச்சிறிய பைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பூவாளி கொண்டும் பாசனம் செய்து கொள்ளலாம். இந்த அமைப்பின் மொத்த எடை 40 கிலோவாகும். வீட்டில் நமது பராமரிப்பில் செடிகளை வளர்க்க ஆர்வம் கொண்டுள்ள அனைவருக்கும் இந்த செங்குத்து தோட்டம் பெரும் உறுதுணையாயிருக்கும் என்பதில் ஐயமில்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.